நேற்று பின்னேரம் தமிழ் தேசிய பேரைய பங்களி அமைப்பருடைய தலைவர்களும் சந்தித்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கு பிற்பாடு தங்களுடைய எடுத்த ஒரு சில முயற்சிகள் தொடர்பாக நாங்கள் கடந்த ஆலோசித்தோம் அந்த வகையிலே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் தேர்தல் நடைபெறுவதற்கு முதல் தமிழரசு கட்சியோடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் ஒரு புரிந்துரை ஏற்படுத்துகின்ற நோக்கோல் நாங்கள் ஒரு சில முயற்சிகளை மேற்கொண்டோம் அந்த முயற்சிகள் அடிப்படை தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக அமைந்தது ஆனால் தொடர்ந்து தமிழரசுக் கட்சி அந்த முயற்சியிலேருந்து ஒருதலைபட்சமாக விலகிக்கொண்டார்கள் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி அப்படி விலகிக்கொள்ளாமல் விட்டாலும் கூட தேர்தலை தாங்கள் தனியே சந்திக்கிறதுக்கு முடிவெடுத்து செயல்பட்டார்கள் தேர்தல் நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதியிலே ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி பல தலைவைகள் தேர்தலுக்கு பிற்பாடு சைக்கிள் சின்னத்திலே போட்டி போடுகின்ற தமிழ் தேசிய பேரவையோடு ஆட்சி அமைக்கிறதாக கூறியிருந்தேன் அந்த பின்னணியிலே நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களோடும் நாங்கள் பேசி கொள்கை அளவிலே ஒரு விளக்கப்பாட்டுக்கு வரலாமா இருந்தால் அதுக்கு பிற்பாடு நாங்கள் தமிழரசுக் கட்சியோடையும் பேசுவதற்கான ஒரு சூழலை அது உருவாக்கம் என்ற அடிப்படையிலே நாங்கள் அவர்களோடு பேசுவதற்கு கேட்டிருந்தோம் அவர்கள் அந்த இடத்துல வந்து தங்களுடைய பங்காளி கட்சிகளோடு பேசி ஒரு முன்னொன்று எங்களுக்கு ஆரம்பிப்பார்கள் என்று சொல்லி இவரைக்கும் அவர்கள் எங்களிடம் எதுவும் இவரைக்கும் சொல்லவில்லை அந்த ஒரு பின்னணியில் தான் நாங்கள் நேற்றிரவு சந்தித்தோம் தமிழ் தேசிய பேரவை இந்த தேர்தலிலே விசேஷமாக மூன்று சபையிலே கபிகரம் கட்சியாக நாங்கள் வென்றிருக்கின்றோம் குறிப்பாக கருத்துத்துறை நகரசபை கல்வெட்டுத்துறை நகரசபை அல்லது சாவச்சேரி நகரசபை இந்த மூன்று சபையிலேயும் வந்து நாங்கள் அதிக கூடுதலான வாக்குகளை பெற்ற அமைப்பாக இருக்கின்றோம் அதேபோன்று ஊர்காவத்துறை பிரதேச சபையிலே தமிழ் தேசிய கட்சியால் மட்டத்திலே தமிழ் தேசிய பேரவைக்கு கூடுதலான வாக்குகளும் ஆசனங்களும் கிடைத்திருக்கின்றன அந்த வகையிலே நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் இந்த நாலு சபைகள் அதாவது கருத்துத்துறை நகரசபை சாவச்சேரி நகரசபை வெல்வெட்டுத்துறை நகரசபை மற்றும் ஊர்காவல்துறை பிரதேச சபை இந்த நாலு சபையிலேயும் நாங்கள் தவிசாளர் பதவிக்காக நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்களை களத்தில் இறக்குவோம் ஏனைய சபைகள் தொடர்பாக நாங்கள் மற்ற கட்சிகளோடு இதுவரைக்கும் எந்த விதமான புரிந்துணும் ஏற்படாத இடத்திலே நாங்கள் அந்த சபைகளிலே கூடுதலான வாக்குகளை பெற்ற கட்சிக்கு தமிழ் தேசிய கட்சிக்கு தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு வாக்கை பெற்ற கட்சிக்கு எங்களுடைய ஆதரவை தேவைப்படுகின்ற பொழுது வழங்குவதாகும் அப்படி இல்லாத இடத்துல நாங்கள் நிச்சயமாக வந்து போட்டி போட இல்லை அவர்களுக்கு எதிராக நாங்கள் போட்டி போட மாட்டோம் என்ற ஒரு முடிவை நாங்கள் நடித்திருக்கின்றோம் நாங்கள் முன்னும் சொல்லுகின்றோம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் எங்களுக்கும் இடையிலே கொள்கை ரீதியான ஒரு அணக்கப்பாட பெறமாக இருந்தால் உறுதபட்சமாக பேச்சுவார்த்தையை முறிச்ச தமிழரசுக் கட்சிக்கு அது ஒரு கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் இறுதியில் வந்து எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலில் கூட இந்த உள்ளூராட்சி தேர்தலில் கூட தமிழ் தேசியத்துக்காக தான் வாக்களித்திருக்கிறார் சிங்கள பேரினவாத கொள்கையை நிராகரித்து அது தமிழ் தேசியத்துக்காகத்தான் ஆணையை வழங்கணும் அடிப்படையில் தான் வாக்களித்திருக்கிறது அதில் சில இந்த ஒரு தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற இந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை கிடைக்காவிட்டாலும் கூட ஒட்டுமொத்தமான அந்த தேர்தலுடைய முடிவும் ஆணையும் தெளிவாக தமிழ் தேசியத்துக்காகவே தமிழ் தேசியத்துக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆணைக்கு பிறகு அந்த தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் விரமனை கதரைக்காகவும் சபையை பிடிப்பதற்காக மட்டும் செயல்படுவது எங்களை குறித்தவர்கள் பொருத்தமில்லை என்று தான் நாங்கள் கருதுகின்றோம் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றோம் நாங்கள் ஏன் தமிழரசுக் கட்சியோடு பேசவில்லை என்றால் தமிழரசுக் கட்சி ஒருதலைபட்சமாக பேச்சுவார்த்தை தேவையே இல்லை என்ற அடிப்படையில் தான் விலகிக்கொண்டார்கள் ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அப்படி விலகிக்கொள்ளவில்லை அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அவர்களிடம் சொல்லி நாங்கள் எங்களுக்கு இடையிலே வந்து ஒரு புதுமை ஏற்பட்டால் அது ஒரு கணிசமான அழுத்தத்தை பேச்சுவார்த்தையோடு இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு இணக்கம் வருவதை விரும்பாத தமிழக கட்சியுடைய தலைமைத்துவத்துக்கு அது ஒரு கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் பேச விரும்புகிறோம் அவர்கள் இதுவரைக்கும் பதில் சொல்லாவிட்டாலும் வந்து அவர்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக கொஞ்சம் ஆழமாக யோசித்து இது இனத்துடைய நன்மைக்காகத்தான் நாங்கள் இந்த கோரிக்கைகளை இந்த அணுமுறையை கடைப்பிடித்தான் என்னை பொறுத்தவரை இல்லை வந்து தமிழ் தேசியத்துக்கு நீங்கள் நேர்மையாக பயணிக்கத் தேரெண்டால் ஏன் நீங்கள் பேச ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியாதுன்னு எங்களை கண்டா விளங்கு நீங்கள் தமிழ் தேசியத்தை சும்மா தேர்தலுக்காக பாவித்து வாக்கை பெற்று ஒற்றையாட்சிக்கு இணங்க விரும்பினால் மட்டும்தான் உங்களுக்கு எங்களோட பேசுகிறதுக்கு ஒரு தேவையே இருக்கப் போவதில்லை மாறாக வந்து நீங்கள் அந்த பேச்சுவார்த்தை ஊடாக ஒரு இணக்கப்பாடு வாரதை வந்து நீங்கள் இந்தளவு தூரத்துக்கு தடுக்கலாம் அந்தளவு தூரத்துக்கு நீங்கள் தவிர்க்க பார்ப்பேன் ஆகவே தேசிய சிந்தனைக்கு நேர்மையாக நீங்கள் பயணிக்க தயாரெண்டாம் எங்களை பொறுத்த நிலையில் வந்து அப்படியே ஒரு நடக்கப்பாடு வாடுறதுக்கு எந்த ஒரு தடையும் இருக்க முடியாது ஆகவே இந்த கருத்துக்களையும் நாங்கள் சுட்டி காட்டி நாங்கள் இந்த முடிவுகளை இப்போதைக்கு எந்த விதமான புரிந்துணரும் இல்லாத இடத்துல நாங்கள் இப்படி ஒரு அணுகுமுறையை கடைபிடிக்கிறதுக்காக தான் தற்போதைக்கு வந்து நாங்கள் தீர்மானிக்கு மாநகர சபையில் இப்போ இலங்கை தமிழக சின்ன வேட்பாளர்கள் யார் மாநகர சபையில் அதில் தமிழ் காங்கிரஸ் நாங்கள் ஒரு வேட்பாளரையும் வந்து போகுது மாநகர சபையிலேயோ நான் குறிப்பிட்ட அந்த நாலு சபைகளை தவிர்ந்த வேறு எந்த ஒரு சபையிலேயும் வந்து இப்போதைக்கு ஒரு புரிந்துரவு இல்லாத பட்சத்தில் நாங்கள் வேட்பாளர்களை இறக்கப் போவதில்லை நாங்கள் நாங்கள் தமிழ்த் தேசிய பேரவை கூடுதலான வாக்குகளை பெற்று ஆசனங்களை பெற்ற சபைகளே மட்டும்தான் வேட்பாளரை வந்து நாங்கள் ஒரு இல்லாத இடத்துல வந்து நாங்கள் ஒரு தமிழ் ஆணை மக்கள் கொடுத்திருக்கிற ஆணை வந்து தமிழ் தேசியத்துக்கு தமிழ் தேசியத்தை பேசி வாக்கை பெற்ற தரப்புகள் தான் ஆட்சி அமைக்க வேண்டும் அதில் நாங்கள் தெரியும் அதான் சொன்னால் எந்த ஒரு இடத்துலையும் வந்து எவரையும் வந்து தோக்கடிக்கிற நோக்கம் இல்லை அந்த வகையில் வந்து ஒரு புரிந்துணர்வு இல்லாத இடத்துல நாங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டுமான இருந்தால் நாங்கள் கூடுதலான வாக்கை பெற்ற தமிழ் தேசியம் பேசி வாக்கை பெற்ற சிறப்புக்கு எங்களுடைய ஆதரவை வழங்கும் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கூடுதலாக வாக்கை பெற்ற ஆசனங்களை பெற்ற சபைகளில் நாங்கள் போட்டியிடுறதுக்கு முடிவெடுத்தோம் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் தலைவர்களை நேற்றைய தினம் சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார் இந்த நிலையில் வந்து அதிகமான ஆசனங்களை பெற்ற தமிழரசு கட்சிக்கு நாங்கள் தங்களோட ஆதரவை அந்த சபைகளில் கொடுப்போம் என்று சொல்லியும் அதனால் மேனிய சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகள் அதிகமாக பெற்றிருந்தால் அதுக்கு நாங்கள் அதை கொடுக்க வேண்டிய முடிவுக்கு வந்திருக்காக சொல்லியிருந்தால் இதுக்கு பேச தேவையில்லை நாங்கள் பேசாமலே அந்த முடிவுக்கு தான் வந்திருக்கோம் இதுக்கு பேச்சுவார்த்தை தேவையில்லை இதுக்கு மக்கள் வந்து தமிழ் தேசியத்துக்காக வாக்களிக்க இல்லை என்றதான் உங்களுக்கு அதாவது நாங்கள் பேச வேணும் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரவேணுன்ற அடிப்படையில் தான் மக்கள் அந்த விருப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள் ஆனால் அதை செய்யாமல் வருமனே இந்த தேர்தலுக்கு பிறகு முந்தளவுக்கு ஒரு மகத்தான ஒரு ஆணை சிங்கள பௌத்த பேரணவாதத்தை நிராகரித்து ஆறு மாதத்துக்குள்ளே நிராகரித்து தமிழ் தேசிய நிலப்பாட்டை வலியுறுத்தி ஒரு ஆணையை வழங்கினது பிறகும் நாங்கள் அந்த அடிப்படையிலே பேசி ஒரு நினைக்கப்பாட்டுக்கு வர முடியாது ஒருமனை ஆசனங்களை பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் செயல்படுறோமாக இருந்தால் எதிரொன்றும் இல்லை தேவையில்லை நாங்கள் இவரோடையும் கலைக்காமல் ஒரு பொருளோக்கு இல்லாமல் தான் நாங்கள் சொன்னாங்க யாருக்கு கூட கூட இருக்கோம் அந்த இடங்களுக்கு வந்து நாங்கள் அவர்களை ஆட்சி அமைக்கிறதுக்கு கூடுவோம் அதுக்கு நீங்கள் பேசுகிறோம் நீங்கள் அதை விளங்கி கொண்டு செய்ய அப்படியே ஒரு விஷயம் பேசுகிறது என்னத்துக்காக என்றால் அதை தாண்டியும் வந்து ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அணக்கப்பாடு வருவது ஏனென்றால் எங்களை பொறுத்தவரை வந்தால் அதுக்காகத்தான் மக்கள் ஆணையை கொடுத்தாங்க அது நடக்காமல் இருக்கிறது தான் கவலை நகரபிதா முன்னெடுக்கப்படும் அது காலப்போக்கில் வந்து நாங்கள் எங்களுக்கு இந்த தேர்தலுக்கு பிற்பாடு வந்து இந்த முழுமையாலே ஒரு சில ஒரு சில என்ன சொல்வது பின்னடைவு பின்னடைவு உண்டால் நாங்கள் எதிர்பாராத ஒரு சில பின்னடை உதாரணத்துக்கு வந்து திரு சிவாஜிலிங்கத்தை எடுத்துக்கொண்டால் அவர் தான் எங்களை முதன்மை வேட்பாள் ஆனால் எங்களுக்கு பட்டியலில் வந்து ஒரு ஆசனம் கிடைக்கவில்லை கல்வெடுக்கிற இல்லை அப்படிப்பட்ட ஒரு ஒரு சில விஷயங்கள் நாங்கள் தீர்த்து கொள்வதற்கு அதையும் தீர்க்கிற தீர்க்கிற வகையில் ஒரு ஒரு திட்டமிட்ட வகுத்து நாங்கள் அந்த எங்களுக்கு வர வேண்டியது அந்த மக்கள் கொடுத்துருக்க அந்த ஆணையின் பிரகாரம் வந்து எங்களுக்கு வர வேண்டிய இடத்துல நாங்கள் அந்த சமையலில் வந்து கொடுத்துருவோம்